எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் ஈரோடு கிருஷ்ணா தேட்டர் பக்கத்தில் இருக்கிற அரஃபாவை தான் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. 10 ரூபாயிலிருந்து எல்லா கலெக்ஷனுமே இங்கே கிடைக்குதுங்க. நகை பாலிஷ்லேருந்து எல்லாமே வாங்கிக்கலாம். அரஃபான்னு நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. எஸ்பிபி பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த வளையலோட ரேட்டு வந்து 100 ரூபா. நீங்கள் யார்கிட்டையும் விலை கேட்கணுங்கிறதே இல்லைங்க. சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் ரேட் அதுலேயே போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம். இந்த நெக்லஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ரேட்டு வந்து 350 ரூபா. இந்த ஸ்டோன் வச்ச நெக்லஸ். இந்த செட்டு பாருங்கள், 350 ரூபாய்க்கு எவ்வளோ அழகான செட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். வெறும் 350 ரூபாய்க்கு ஒரு நெக்லஸ், ஆரம், தோடு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. வளையல்லாம் செட்டு வளையல், ஸ்டோன் வளையல்லாம் 100 100 ரூபாய்க்கே அழகழகாக கலெக்ஷன் இருந்ததுங்க. இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒயிட் ஸ்டோன் வச்சதை பாருங்கள். செட்டே வந்து 850 ரூபா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 850 ரூபாய்க்கு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்லேயும் அதோட ரேட்டோட ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. 100 ரூபா, 50 ரூபாய்க்கெலாம் அழகழகாக இருக்குதுங்க. இந்த நெக்லஸ் ஆரம் வந்து 350 ரூபா. இந்த செட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டோன் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே ஒரு ஆரமும் ஒரு நெக்லஸ் தோடோடு வந்துடுது செட்டு. 350 ரூபா தான் இந்த செட்டு. ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய தோடு கலெக்ஷன் இருக்குது. என்ன மாடல், என்ன கலர், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அழகாக வச்சுருந்தாங்க. நிறைய ஸ்டாண்ட் பண்ணியிருந்ததுனால நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். ஸ்டோன் ஒர்க்கு ஜிமிக்கி மாடல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கீழ் ஃப்ளோர் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். கடை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இன்னும் மேல் ஃப்ளோரில் சுடிதார், லஹங்கா எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அடுத்த செக்ஷனில் அதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஜுவல் கலெக்ஷன் மட்டும் நான் காமிச்சிட்ருக்கிறேன்.
வளையல் ஐட்டமெல்லாம் 250 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரி ஐட்டமாக இருக்குது. 8 பீஸ் வந்து 250 ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. பீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய பீஸாக இருந்தாலும் 8 பீஸ் 250 ரூபான்னா ரொம்ப அழகாக இருந்தது. இது போல் ஹேங்கரில் நிறைய செட்டு வச்சுருக்குறாங்க. 100 ரூபாய்க்கே 4 வளையல் 6 வளையல் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். கை நிறைய போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. ஜோக்கர் மாடல் நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க. அழகழகாக இருந்ததுங்க. வெறும் 350 ரூபா, 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி அழகான ஜோக்கர் வச்சுருந்தாங்க. இதோட ரேட்டு வெறும் 350 ரூபா தாங்க. 250 ரூபாய்க்கும் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா நைட்டு ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கண்ணாடி வளையலும் செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. நல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருந்தது. கலெக்ஷன் ரொம்ப கிராண்டாக இருந்தது. அந்த வளையெல்லாம் 100 ரூபாயிலேருந்து 200 ரூபா, 250 ரூபா வரைக்கும் இருந்தது. வளையெல்லாம் ரொம்ப அழகாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அதுவும் ஒரு ரேக்கில் இருந்ததுங்க. தோடு கலெக்ஷன் இவ்வளோதான் இல்லை, ரொம்ப அதிகமாக இருந்தது. பாருங்கள், ஒவ்வொருமே புது மாடலாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. புது புது டிசைனாக ஜிமிக்கி மாடல்லே புது புது டிசைனாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு வந்து அதிலே தான் போட்டிருக்கோம். நீங்கள் யார்ட்டையும் கேட்கணுன்னு அவசியமே இல்லை. எல்லாமே வந்து ரேட்டு அதிலே போட்டிருக்கிறாங்க. குட்டி குட்டி தோடில் கூட ரேட்டு போட்டிருக்காங்க. 100 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா அந்த மாடலில் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் அதை வச்சு கலெக்ஷன் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு ரவுண்டு போய் எடுத்துகிட்டு பில் போடுற இடத்துல வந்து நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து அவங்க ரேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. யார்கிட்டையும் டவுட் கேட்கணுங்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கிளியராக ரேட் போட்டு வச்சுருக்குறாங்க. கலெக்ஷன்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன சின்ன பீஸாக இருந்தாலும் அதில் ரேட் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பீஸை பார்த்ததுமே இது எவ்வளோ விலை அப்படின்னு தான் கேட்பாங்க. நான் இப்போ வந்து சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கே தெரியுது. அதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். 60 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாடல் வந்து 100 ரூபா. இதெல்லாம் 100 ரூபா தாங்க. இது 250 ரூபா போட்டிருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன் வந்து வெறும் 100 ரூபா தான்.
120 ரூபாய்க்கு கலர்ஃபுல் டிசைனாக ஒரு மாலை மாதிரி இருந்தது. ஜிமிக்கி கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய நெக்லஸ் ஆரம் நிறைய செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. கலெக்ஷன்லாம் ஏகப்பட்டது இருந்தது. நான் பார்த்ததில் கொஞ்சம் மட்டும் உங்ககிட்ட இப்போ காமிக்கிறேன். இந்த கலெக்ஷன்லாம் 100 ரூபா, 120 ரூபா இந்த மாதிரி தாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாலை பாருங்கள், எவ்வளோ அழகாக முத்து முத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கலர்ஃபுல்லான டிசைனு குந்தன் மாடல் இருக்குது. கலெக்ஷன்லாம் ஏகப்பட்டது இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து கீழ் ரேக்லேயும் நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அழகாக இருங்க பாருங்கள், மயில் தோகை மாதிரி இல்லாமல் ஸ்டோன் ஒர்க் மாடல் நிறைய வச்சுருந்தாங்க. அந்த கலெக்ஷனையும் நம்ம காட்டலாம். தோடு டிசைன் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். வளைவு மாடலும் இந்த மாதிரி. ஜோக்கர் 150 ரூபாய்க்கு அழகழகாக இருந்ததுங்க. ஜோக்கர் கழுத்தை ஒட்டி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய டிசைனில் இருந்தது. இது வந்து நம்ம ராதைக்கெல்லாம் இந்த இதில் வந்து அழகாக காட்டலாம். நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம். மெரூன் ஒயிட் இருந்தது. ராதைக்கு இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வீட்டில் ராதைக்கு வேணும்னா இந்த மாதிரி நம்ம செட் எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜோக்கர் மாடல் நிறைய வச்சுருந்தாங்க. நெக்லஸ் ஆரமும் அதிகமாக இருந்ததுங்க. கலெக்ஷன்லாம் அவ்வளோ அருமையாக இருந்தது. ரொம்ப ரேட்டும் கம்மி தான். கண்டிப்பாக ஈரோடு கிருஷ்ணா தேட்டருக்கு ஆப்போசிட் இருக்கிற அரஃபாவில் வந்து நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் இங்கே வச்சுருக்கிறாங்க. நாங்கள் வீடியோ எடுத்துக்கிறோன்னு சொல்லும்போது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. கேட்ட உடனே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதனால பெரிய பெரிய நன்றி அந்த அண்ணாவுக்கு. இந்த முத்து வச்ச கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. 350 ரூபா போட்டிருக்குது.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம செயினில் வந்து டாலராக கோர்க்கிற நிறைய டிசைன் அதில் வச்சுருந்தாங்க. அது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. வெறும் 50 ரூபா தாங்க. சாதாரண ஒரு கோதுமை செயின் வாங்கி நம்ம இந்த டாலரை சேர்த்தி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். 50 ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ அழகழகான டாலர் வச்சுருக்குறாங்க பாருங்கள். மயில் மாதிரி, அன்னம் மாதிரி, ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகழகாக இருந்ததுங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதுலே இந்த கோதுமை செயினில் வந்து இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ எடுத்துக்கலாம். எல்லாமே 50 ரூபா தாங்க போட்டிருந்தது. அதில் போட்டிருக்கிற ரேட்டு தாங்க. ஏன்னா கேட்கவே தேவையில்லை. ஏன் நான் இதை மறுபடியும் சொல்கிறேன்னா, நான் ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு சொல்லவே இல்லை. அதுலேயே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்லாம். இந்த மயில் மாதிரி இருக்கிற அந்த டாலர் 50 ரூபா தாங்க. நீங்கள் செயின் ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கினா, டாலர் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு செட்டு நம்ம ஆன மாதிரி ஆகிடும். இது போல் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்குறாங்க. இன்னுமே வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்டோன் வச்ச செட்டுலாம் பாருங்கள், 180 ரூபா. அது மட்டும் இல்லைங்க, நிறைய வால் கிளாக், சென்ட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ரேட்டெல்லாம் அதிலே போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகழகான பாட்டிலே அழகாக இருக்குங்க. ஸ்மெல்லும் எல்லா ஃப்ளேவரும் வச்சுருக்குறாங்க. நம்மளுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த சென்ட்டு நம்ம வாங்கிக்கலாம். எல்லா ஃப்ளேவருமே வச்சுருக்குறாங்க. வெறும் 100 ரூபா தாங்க. 50 ரூபாய்க்கெலாம் சென்ட்டு இருக்குதுங்க. 100 ரூபாய்க்கு இந்த டிசைன் பாட்டில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த ரேக்கில் இருக்கிறது எல்லாமே 100 ரூபா தாங்க. எந்த சென்ட்டு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது 180 போட்டிருக்குது. சென்ட்டும் நிறைய இருக்குதுங்க. அந்த கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க, மசாஜ் பண்ணுறதுக்கு குழந்தைங்களுக்கு வாட்சு இந்த ஐட்டமும் ஒரு பக்கம் வச்சுருந்தாங்க. மேல் ஃப்ளோரில் பேக்கு, லஹங்கா எல்லாமே வச்சுருக்கிறேன்னு சொன்னாங்க. அது அடுத்த டைம் போடுறப்ப நம்ம வீடியோ போடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, கிஃப்ட் ஐட்டம் நிறைய சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க. அழகழகான ஸ்பூன் பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க. வாட்டர் பாட்டில், மினி பாட்டிலேருந்து பெரிய பாட்டில் வரைக்கும் இருக்குங்க. ரேட்லாம் 150 ரூபாய், 100 ரூபாய்க்கெலாம் கலெக்ஷன் அழகழகாக வச்சுருக்குறாங்க. சில்வர் பாட்டில் குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். எங்கேயுமே அலைய தேவையில்லைங்க. அழகழகாக எல்லாமே புது கலெக்ஷன் தான் வச்சுருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. இப்போ பார்த்துட்ருக்கவங்களும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் கொடுங்க. நிறைய ஜுவல்ஸ் கலெக்ஷன்லாம் நான் பார்த்ததை உங்களோட ஷேர் பண்ணதுக்கு எனக்கு மனசு நிறைவாக இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷம்.